Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டைப்ரைட்டிங் தமிழ் சீனியருக்குரிய லெட்டர் தான் பார்க்க போகிறோம். தமிழ் சீனியரில் பழைய லெட்டர் பார்த்தீங்கன்னா பழைய மாடல் 4 மாடல் இருக்குது. இப்போ 2 மாடல் வந்து புதுசாக நமக்கு ஆட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு 4 மாடல் பழைய மாடலை பார்த்துடலாம். இந்த 4 லெட்டருடைய லிங்க்கு தனித்தனியாக வேணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதை நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா செட் ஆஃப் லெட்டர்ஸ், அதாவது சீனியருக்கு வரக்கூடிய எல்லா லெட்டருமே ஒரே வீடியோவாக மேக் பண்ணியிருக்கோம். ஸோ இது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லெட்டர் அப்படின்னா 10 to 60, அதாவது 10 to 60 தான் தமிழுக்கு. இங்கிலீஷ்க்கு அப்படின்னா 10 to 70. இதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்டர் பண்ணணும். எத்தனை லெட்டர் இருக்கோ அத்தனை லெட்டரையுமே கவுண்ட் பண்ணி லெஃப்ட் சைடில் இருக்க 10ஐயும் ரைட் சைடில் இருக்க 60ஐயும் ப்ளஸ் பண்ணி இதை மைனஸ் பண்ணிவிட்டு ரெண்டால் டிவைட் பண்ணோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய டிகிரி தான் சென்டர் பண்ணக்கூடிய டிகிரி. இந்த தமிழ்நாடு அரசு டைப் பண்ணி முடித்ததுமே ஹாஃப் டிக்கில் வச்சு ஹைஃபன் போடணும். அதுக்கப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் சுருக்கம் அப்படின்றத சென்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் 2 டிக்கு விட்டு 5 ஸ்பேஸ் விட்டு 15இல் வச்சு நம்ம இந்த பேராவை ஸ்டார்ட் பண்ணலாம். இது இந்த வேர்டில் எப்போதும் போல் நம்ம இங்கிலீஷில் சொன்ன மாதிரியே தான் ஹைஃபன் வந்துச்சுன்னா ஹைஃபனுக்கு முன்னாடியும் பின்னாடியும் ஸ்பேஸ் விட்டு டைப் பண்ணணும். ஃபஸ்ட் லைன் முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஹைஃபனை இங்கே போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம 10ல் ஆரம்பிக்கும் போது வேர்டாக தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஹைஃபனை கொண்டு வந்து இந்த இடத்துல போடக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம 10ல் வச்சு நம்ம அடித்து முடிச்சுட்டு ஃபுல் ஸ்டாப் வரும். இந்த ஃபுல் ஸ்டாப் வச்சு முடித்ததுமே அடுத்த டிக்கில் ஹைஃபன் போடுவோம். 10 to 60 வரையும் நம்ம ஹைஃபன் போடணும். அதுக்கப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் இந்த என்ன டிபார்ட்மெண்ட், அதாவது கல்வித்துறை எந்த துறை கொடுத்துருக்காங்களோ அந்த துறையை வித் ஸ்பேஸோடு கவுண்ட் பண்ணி அதை வந்து நம்ம என்ன பண்ணிடலாம்னா சென்டர் பண்ணிடலாம். இதை சென்டர் பண்ணி முடிச்சுட்டு ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் அரசு ஆணை எண், அரசு ஒரு ஸ்பேஸ், ஆணை ஒரு ஸ்பேஸ், எண் அப்படின்றத அடிச்சுட்டு ஒரு ஸ்பேஸ், அதுக்கப்புறம் நம்ம நம்பர் டைப் பண்ணணும். அதே லைனுக்கு நேராக ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா டேட்டு மந்த் இயர் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு லைனில் எது பெருசுன்னு பார்க்கணும். எப்போவுமே இந்த டேட்டு மந்த் இயர் தான் பெருசாக இருக்கும். ஸோ லெட்டர் ஃபுல்லாக என்ன செய்யணும், கவுண்ட் பண்ணிவிட்டு ரைட் சைடில் இருக்க 60லேருந்து மைனஸ் பண்ணி என்ன டிகிரி வருதோ அதே டிகிரிலேயே அடிக்க ஆரம்பிச்சிடணும். ஃபஸ்ட் லைனுக்கு நேராக ஃபஸ்ட் லைன் அடித்து முடிச்சிடணும். இங்கே ஃபுல் ஸ்டாப் வரும். ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிச்சுட்டு ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் படிக்கப்பட்டவை அப்படின்றத டைப் பண்ணிவிட்டு கோலன் வச்சு முடிச்சிடலாம். கோலனுக்கு அப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் 20ல் ஆரம்பிக்கணும், 50க்குள்ளே முடிக்கணும். இங்கிலீஷாக இருந்தால் 20ல் ஆரம்பித்து 60க்குள்ளே முடிப்போம். இதில் பார்த்தீங்கன்னா 20ல் ஆரம்பித்து 50க்குள்ளே முடிக்கணும்.
ப்ராக்கெட் 1 க்ளோஸ் ப்ராக்கெட், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டு ஒவ்வொரு வேர்டுக்கும் நம்ம ஸ்பேஸ் விட்டு எப்போதும் போல் நம்ம டைப் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி டைப் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் லைன் வரும்போது நம்ம லெட்டருக்கு நேரம் லெட்ரு டைப் பண்ணுவோம், அது மாதிரியே டைப் பண்ணிடுங்க. கரெக்டாக இந்த இயருக்கு அப்புறம் டாட் வச்சுருப்பாங்க. டாட்டுக்கு அப்புறம் நம்ம ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் நம்பர் 2 அப்படின்ற பேராவை நம்ம டைப் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் லைன் அடித்து முடிச்சுட்டு ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிச்சுட்டு அடுத்த டிக்லேயே 5 ஹைஃபனை நம்ம சென்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் ஆணை அப்படின்றத 10ல் அடிக்கணும். கோலன் வச்சு முடிச்சுட்டு ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் 5 ஸ்பேஸ் விட்டு 15ல் வச்சு இது நம்ம பேராவை எப்போதும் போல் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த பேராவுக்குள்ளே ரூ டாட் அப்படின்னு வந்துட்டு இந்த மாதிரி வேல்யூ கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஸ்பேஸ் விடாமல் டைப் பண்ணணும். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பேரா முடிஞ்சதுமே ரெண்டாவது பேராவுக்கு ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் 5 ஸ்பேஸ் விட்டு 15ல் வச்சு 2 புள்ளி ஒரு ஸ்பேஸ் விட்டு பேராவை ஸ்டார்ட் பண்ணி முடிச்சிடணும். ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் ஆளுநரின் ஆணைப்படி வித் ப்ராக்கெட்டோட நம்ம கவுண்ட் பண்ணி அது எத்தனை லெட்டர் இருக்கோ அதை நம்ம சென்டர் பண்ணிடணும். 70லேருந்து மைனஸ் பண்ணி 2ஆல் டிவைட் பண்ணணும். இங்கே ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் இந்த ரெண்டு லைனில் எது பெருசுன்னு பார்த்து அந்த பெருசை ரைட் சைடில் இருக்க 60லேருந்து மைனஸ் பண்ணிவிட்டு லெட்டர்லேருந்து லெட்டரை கழித்து 2ஆல் டிவைட் பண்ணி என்ன டிகிரி வருதோ அந்த டிகிரியை இந்த டிகிரியோடு ஆட் பண்ணி போட்டோம்னா இதை நம்ம சென்டர் பண்ணிடலாம். இனிஷியல் டாட்டுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், நேம் அடித்து முடிச்சுட்டு கமா கொடுத்துட்டு அதுக்கு அடுத்த டிக்லேயே அரசு செயலாளர் அடித்து முடிச்சுட்டு ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிச்சிடணும். ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் பெறுநர் அப்படின்றத 10ல் டைப் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அடுத்த டிக்லேயே அவங்க என்ன லைன் கொடுத்துருக்காங்களோ அதை அடுத்தடுத்த டிக்கில் அடித்து முடிச்சிடணும். இந்த ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் ஆணைப்படி அனுப்பப்படுகிறது அப்படின்றத நம்ம சென்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் 3 டிக்கு விட்டு நாலாவது டிக்கில் கண்காணிப்பாளரை அடிக்கணும். எந்த டிகிரி அப்படின்னா இந்த ஃபுல் ஸ்டாப் வரையும் எத்தனை லெட்டர் இருக்குன்னு பார்த்துட்டு இதை 60லேருந்து நீங்கள் மைனஸ் பண்ணிங்கன்னா என்ன டிகிரி கிடைக்குதோ அதை தான் அந்த டிகிரியில் தான் நம்ம கண்காணிப்பாளர் டைப் பண்ண போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் நமக்கு அரச ஆணை கடிதம். இந்த கடிதத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். வாங்க நம்ம அடுத்த லெட்டர் என்னன்றதை பார்க்கலாம். இப்போ நான் பார்க்கக்கூடியது அரசு அலுவல் முறை கடிதம். அரசு அலுவல் முறை கடிதம் அப்படின்றது நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்கிறது செயின் மாடல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா டைட்டில் கொடுத்துருக்காங்க. அந்த டைட்டிலை எப்போதும் போல் சென்டர் பண்ணிடணும். சென்டர் பண்ணுறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். லெட்டரோட மார்ஜினோட அளவு 10 to 60, அது ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி இதை மைனஸ் பண்ணிவிட்டு வர்ற ஆன்சரை ரெண்டால் டிவைட் பண்ணோன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய டிகிரி தான் சென்டரோட டிகிரி. ஸோ அந்த டிகிரியில் வச்சு இந்த லைனை அடிச்சிடலாம். அதுக்கப்புறம் ஹாஃப் டிக் வச்சு ஹைஃபன் போட்டுடலாம். அதுக்கப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் அனுப்புனர் அப்படின்றத 10ல் அடிக்கணும். அந்த லைனுக்கு நேராக ஸ்பேஸ் பார் தட்டி கொண்டு வந்து இந்த செயின் அப்படின்றத நம்ம சென்டர் பண்ணணும். சென்டர் அப்படின்றது எது அப்படின்னா இங்கே லெஃப்ட் சைடில் இருக்க 10ஐயும் ரைட் சைடில் இருக்க 60ஐயும் நம்ம ப்ளஸ் பண்ணோம் அப்படின்னா கிடைக்கக்கூடியது 70. இதை அப்படியே ரெண்டால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 35. ஸோ எந்த இடத்துல செயின் போடணும், அதாவது ப்ராக்கெட் க்ளோஸ் ப்ராக்கெட் ஃபஸ்ட்டு கொடுக்கணும், அப்புறம் பேக் ஸ்பேஸ் கொடுத்து ஓப்பன் ப்ராக்கெட் கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி போடுறது எந்த இடத்துல போடணும் அப்படின்னா 35 அப்படின்ற டிகிரியில் வச்சு போடணும். பெறுநர் அப்படின்றது 37இல் வச்சு போடணும், ரெண்டு ஸ்பேஸ் விட்டு போடணும். அதே மாதிரி இதுக்குரிய விஷயத்தை அந்த மேட்ரை நம்ம டைப் பண்ணக்கூடியதை எந்த டிகிரியில் அடிக்கணும் அப்படின்னா 39இல் வச்சு நம்ம டைப் பண்ணணும். இது 10இல் அடிக்கணும். இதனுடைய விஷயத்தை எதில் அடிக்கணும் அப்படின்னா 12இல் அடிக்கணும். இது மொட்டை மனப்பாடமாக கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. 10இல் அடிக்கணும், இது 12இல் அடிக்கணும், இது 35, இது 37, இது 39. எல்லாத்துக்குமே ரெண்டு ரெண்டு ஸ்பேஸ் விட்டு டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அனுப்புனர் அடித்து முடித்ததுமே ஸ்பேஸ் பார் தட்டி கொண்டு போய் 35 35இல் வச்சு chain close bracket back space கொடுத்து ஓப்பன் ப்ராக்கெட் கொடுத்தோன்னா ரெண்டு செயினும் இணைஞ்ச மாதிரி விழுகும். அதுதான் செயின் மாடல். அதுக்கப்புறம் 37இல் வச்சு பெறுநர் அடிச்சிடலாம். அதுக்கப்புறம் அடுத்த டிக்கில் செயின் மட்டும் போடுவோம். 35இல் வச்சு செயின் மட்டும் போடுவோம். அதுக்கடுத்த டிக்கில் தான் நம்ம என்ன பண்ணுவோம், 12இல் வச்சு அவங்க கொடுத்துருக்க விஷயத்தை நம்ம டைப் பண்ணுவோம். திரு டாட் ஒரு ஸ்பேஸ், இன்ஷியல் டாட் ஒரு ஸ்பேஸ், நேம் கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் கமா கொடுத்துருக்காங்க, ஒரு ஸ்பேஸ். ஒவ்வொரு டிகிரிக்கு அப்புறமும் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க, ஒவ்வொரு டிகிரிக்கு அப்புறமும் ஒரு ஸ்பேஸ் விட்டு நம்ம டைப் பண்ணலாம். ஃபஸ்ட் லைன் நேரம் ஃபஸ்ட் லைன், செகண்ட் லைன் நேரம் செகண்ட் லைன் தான் அடிக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் இல்லை. இந்த பக்கம் ஏற இறங்க இருக்கும். நிறையா அப்ரிவேஷன்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த லைன் நிறையா இருக்கும், இந்த லைன் கம்மியாக இருக்கும். ஸோ நாம் என்ன பண்ணலாம், இங்கே ஒரு லைன் அடிக்கிறோம் அப்படின்னா அந்த லைனுக்கு நேராக இந்த லைனை எதுவும் எம்டியாக விடக்கூடாது. அதனால் நம்ம என்ன செய்கிறோம், இங்கே இருக்க ஃபஸ்ட் லைனை நம்ம டைப் பண்ணுறோம். செகண்ட் லைன் இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு டிகிரி அப்படின்றதுனால பேர்லேருந்து 2 ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து 2 ஸ்பேஸ் விட்டு டிகிரினா மட்டும் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். இதுவே வேறொரு விஷயமா இருந்துச்சுன்னா இங்கேருந்து 2 ஸ்பேஸ் விட்டு நம்ம டைப் பண்ணுவோம். எக்ஸாம்பிளுக்கு 14இல் வச்சு டைப் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு டிகிரின்றதுனால நேம் எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோமோ அதுலேருந்து 2 ஸ்பேஸ் விட்டு தான் அந்த டிகிரியை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். செகண்ட் லைன் நேரம் இந்த பக்கம் செகண்ட் லைன் இருக்குது, அதை நம்ம டைப் பண்ணிடலாம். எதில் வச்சு, 39இல் வச்சு. அதுக்கப்புறம் அதே 12இல் வச்சு நெக்ஸ்ட் லைன் டைப் பண்ணுறோம். அப்படியே ஸ்பேஸ் பார் தட்டி கொண்டு வந்து 35இல் செயின் போட்டுட்டு 39இல் இந்த சென்னை அப்படின்றத நம்ம டைப் பண்ணுவோம். இங்கே பின்கோடுக்கு பின்னாடி ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னொரு லைன் இருக்குது. அதனால் அடுத்த டிக்லேயே 12இல் வச்சு இதை நம்ம டைப் பண்ணிடுவோம். டைப் பண்ணி லாஸ்ட் லைன் இந்த பக்கமும் முடியலாம், அல்லது லாஸ்ட் லைன் அந்த பக்கமும் முடியலாம். முடிகிற வரையும் நம்ம அடுத்தடுத்த செயினை போட்டு அடிச்சுக்கிட்டே வர மாதிரி இருக்கும். இப்போ நான் இங்கே ஒரு செயின் போட்டுக்கிறேன். ஃபுல் ஸ்டாப் வச்சதுமே அங்கே ஒரு செயின் போட்டுட்டு 35இல் வச்சு அதுக்கப்புறம் அடுத்த டிக்கில் 10 to 60 hyphen போடுறேன்.
அதுக்கப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் இங்கே ஒரு டைட்டில் கொடுத்துருப்பாங்க, அந்த டைட்டிலை நம்ம சென்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் ஐயா அப்படின்றத 10ல் அடிக்கணும் கமாவோட. அதுக்கப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் பொருள் அப்படின்னு அடிச்சுட்டு கோலனுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டு எல்லாமே அடிக்கிறோம். இந்த லைனோட கண்டினியூவை நம்ம அடிக்கும்போது இங்கே கொண்டு போயிடக்கூடாது. எந்த வேர்ட் ஸ்டார்ட் பண்ணமோ அந்த வேர்டுக்கு அந்த லெட்டருக்கு நேராக தான் நம்ம அடுத்த லைனை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஹைஃபன் போடும்போது எப்போவுமே ரைட் சைடில் ஹைஃபனை போட்டுட்டு அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடில் விஷயத்தை மட்டும் அடிக்க கற்றுக்கோங்க. இந்த ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் 2 டிக்கு விட்டு பார்வை கோலன் ஒரு ஸ்பேஸ் விட்டு ஓப்பன் ப்ராக்கெட் 1 க்ளோஸ் ப்ராக்கெட் ஒரு ஸ்பேஸ் விட்டு இதை அடிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் 2 டிக்கு விட்டு இந்த நம்பருக்கு நேராக தான் இதை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அதே மாதிரியே ஸ்டார்ட் பண்ணி அந்த லைனையும் நம்ம முடிச்சிடலாம். இந்த ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் 5 ஹைஃபன் கொடுத்துருக்காங்க. இங்கே இந்த இடத்துல எத்தனை ஹைஃபன் கொடுத்துருந்தாலும் நாம் டைப் பண்ணக்கூடிய ஹைஃபன் 5 ஹைஃபன் தான் நம்ம போடுவோம். அதையும் சென்டர் பண்ணிடணும். அதுக்கப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் 5 ஸ்பேஸ் விட்டு 15ல் வச்சு பேரா ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் 2 டிக்கு விட்டு 5 ஸ்பேஸ் விட்டு 15ல் வச்சு நம்பர் கொடுத்து ஒரு ஸ்பேஸ் விட்டு இதை நம்ம டைப் பண்ணணும். இந்த ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் 2 டிக்கு விட்டு இந்த ரெண்டில் எது பெருசுன்னு பார்க்கணும். பெருசை வந்து நம்ம 60லேருந்து மைனஸ் பண்ணிடணும். மீதை இன்னொன்று வந்து எந்த இது பெருசாக கழிச்சிருக்கோமோ அதிலேருந்து அதை கழித்து ரெண்டால் டிவைட் பண்ணிடுவோம். இந்த ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் 2 டிக்கு விட்டு தங்கள் நம்பிக்கையுள்ள நம்ம டைப் பண்ணுவோம். டைப் பண்ணி முடிச்சுட்டு 3 டிக்கு விட்டு நாலாவது டிக்கில் இந்த விஷயத்தை டைப் பண்ணுவோம். ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிச்சிடலாம். இதுதான் நமக்கு அலுவல் முறை கடிதம், அரசு அலுவல் முறை கடிதம் அப்படின்றத நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு செயின் மாடல் அப்படின்னு சொல்லியும் சொல்லுவோம். ஸோ இந்த லெட்டருமே நம்ம தனியாக செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த மாதிரி அந்த லெட்டரை நீங்கள் பார்த்து கூட நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த லெட்டரில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கடிதம் நேர்முக கடிதம். இந்த நேர்முக கடிதத்தில் 2 டைட்டில் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு டைட்டில் தமிழ்நாடு அரசுன்னு வரும், செகண்ட் டைட்டில் டிபார்ட்மெண்ட் வைஸாக வரும். இப்போ தமிழ்நாடு அரசை எப்போதும் போல் சென்டர் பண்ணிடணும். சென்டர் பண்ணிவிட்டு ஹாஃப் டிக் வச்சு ஹைஃபன் போட்டுட்டு ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் வருவாய்த்துறை அப்படின்றத தனியாக சென்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 2 டிக்கு விட்டு இனிஷியல் டாட்டுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், நேமுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், டிகிரி அடிச்சிடணும். அதுக்கப்புறம் ரைட் சைடில் எது பெருசுன்னு பார்த்து அந்த பெரிய லைனை ரைட் சைடில் இருக்க 60லேருந்து மைனஸ் பண்ணி என்ன டிகிரி வருதோ அந்த டிகிரியில் நம்ம அடிச்சிடலாம். இந்த நேர்முக கடிதத்தில் புனித ஜார்ஜ் கோட்டை வரும். இந்த புனித ஜார்ஜ் கோட்டை பெருசாக அல்லது பின்கோட் நம்பர் பெருசாக, டேட் மந்த் இயர் பெருசான்றதை பார்த்து நீங்கள் அந்த 60லேருந்து கழிங்க. ஃபஸ்ட் லைனுக்கு நேராக ஃபஸ்ட் லைன் அடிச்சிடலாம். செகண்ட் லைனுக்கு நேராக செகண்ட் லைன் அடிச்சிடலாம். செகண்ட் லைனை 10ல் தான் நம்ம வச்சு நம்ம டைப் பண்ணுவோம். செகண்ட் லைன் அடித்து முடிச்சுமே பின்கோட் நம்பர் வருது. பின்கோட் நம்பர் எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் ஃபுல் ஸ்டாப் கொடுக்கலைனாலும் நம்ம ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிக்கணும். அதுக்கப்புறம் ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் நே டாட் மூ டாட் கா டாட் ஒரு ஸ்பேஸ், எண்ணுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், அதுக்கப்புறம் நம்பரை கண்டினியூவாக அடிச்சிடலாம். இந்த நேர்முக கடிதத்தை சுருக்கி கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, அப்ரிவேஷன் பண்ணக்கூடாது. இந்த லைனுக்கு நேராக டேட்டு மந்த் இயர் கொடுத்துருப்பாங்க. டேட்டு மந்த் இயரை நம்ம எந்த டிகிரியில் அடிக்கணுமோ அந்த டிகிரியில் அடிச்சிடலாம். இந்த ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் அன்புள்ள திரு டாட் ஒரு ஸ்பேஸ், பேருக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், அவர்களுக்கு அப்படின்னு கொடுத்துட்டு கமா கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் ரெண்டு டிக்கு விட்டு பொருள் பார்வை 20 to 50, 50க்குள்ளே அடிக்கணும். பொருள் கோலன் ஒரு ஸ்பேஸ் விட்டு இதை அடிக்கலாம். இந்த லைனுக்குள்ளே ஹைஃபன் வந்துச்சுன்னா முன்னாடியும் பின்னாடியும் ஸ்பேஸ் விடணும். ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் ரெண்டு டிக்கு விட்டுருங்க. பார்வை அப்படின்றத அடிச்சுட்டு கோலன் வச்சு ஒரு ஸ்பேஸ் விட்டு இந்த லைனை ஃபுல்லாக அடிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் அடுத்த டிக்லேயே 5 ஹைஃபனை சென்டர் பண்ணி போடணும். ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் 5 ஸ்பேஸ் விட்டு 15ல் வச்சு நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணுவோம். ரூ டாட் வந்துச்சுன்னா எப்போதும் போல் ஸ்பேஸ் விடாமல் நம்ம அந்த நம்பரை டைப் பண்ணணும். ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் அடுத்த பேரா ஸ்டார்ட் பண்ணுவோம். அடுத்த பேராவுக்கு 5 ஸ்பேஸ் விட்டு 15ல் வச்சு ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் ரெண்டு டிக்கு விட்டு ரெண்டில் எது பெருசுன்னு பாருங்கள். இது பெருசாக இது பெருசானா இதுதான் பெருசுன்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து 60லேருந்து மைனஸ் பண்ணி என்ன டிகிரி வருதோ அந்த டிகிரியில் அடிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த லெட்டர்லேருந்து இந்த லெட்டரை கழித்து ரெண்டால் டிவைட் பண்ணி வர்ற டிகிரியை இதில் என்ன டிகிரி அடிச்சிருக்கோமோ அதோட ஆட் பண்ணி போட்டோம்னா நம்ம இந்த லைனுக்கு இது சென்டர் ஆயிரும். இனிஷியல் டாட்டுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டு வித் ப்ராக்கெட்டோட நம்ம டைப் பண்ணணும். தங்கள் அன்புள்ள அடித்து முடிச்சுட்டு 3 டிக்கு விட்டு நாலாவது டிக்கில் அவங்க என்ன நேம் கொடுத்துருக்காங்களோ அந்த நேமை இனிஷியல் டாட்டுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டு அடிக்கணும். ஓப்பன் ப்ராக்கெட் க்ளோஸ் ப்ராக்கெட்டுக்கு அப்புறம் ஸ்பேஸ் எல்லாம் விடக்கூடாது, அப்படியே ஸ்பேஸ் விடாமல் சேர்த்து அடிக்கணும். இதை அடித்து முடிச்சுட்டு பெர்னர் அட்ரஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் பெர்னர் அப்படின்றத 10ல் அடிக்கணும். அடுத்த டிக்கிலேயே திரு டாட் ஒரு ஸ்பேஸ், இனிஷியல் டாட் ஒரு ஸ்பேஸ், நேமுக்கு அப்புறம் கமா இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பேஸ், இந்த மாதிரி கண்டிஷனில் நம்ம டைப் பண்ணணும். அதுக்கு அடுத்த டிக்லேயே மாவட்ட ஆட்சியர் கமா, அதுக்கு அடுத்து எல்லாமே 10லேயே அடிக்கிற மாதிரி இருக்கும். இங்கே பின்கோட் நம்பர் வந்திருக்கு. 3 டிஜிட்க்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டு அடுத்த 3 டிஜிட் அடிச்சுட்டு ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிச்சிடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நேர்முக கடிதம். இந்த நேர்முக கடிதத்தில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு அடுத்த லெட்டர் வந்து தலைமைச் செயலக கடிதம். தலைமைச் செயலக கடிதத்துக்கு 3 டைட்டில் கொடுத்துருப்பாங்க. நம்ம இங்கிலீஷில் ஃப்ரம் டு மாடல்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் தலைமைச் செயலக கடிதம். இங்கிலீஷ்லனா அந்த மெத்தடில் அடிக்கணும், தமிழ்லனா அந்த மெத்தடில் அடிக்கணும். அங்கே இருக்க மாதிரியே தான் லைன் ஸ்பேஸ் இங்கேயும் விடுவோம், ஒரு சில விஷயம் மட்டும் மாறும்.
இங்கே தமிழ்நாடு அரசு அப்படின்றத பார்த்தீங்கன்னா நமக்கு சென்டர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஹாஃப் டிக் வச்சு ஹைஃபன் போட்டுறணும். அதுக்கப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் இதை சென்டர் பண்ணணும். இந்த லைனை சென்டர் பண்ணி முடித்ததுமே 2 டிக்கு விட்டு மூணாவது லைனையும் சென்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் 2 டிக்கு விட்டு அனுப்புனரை 10ல் அடிக்கணும். இதை அடித்து முடித்ததுமே 2 டிக்கு விட்டு இந்த விஷயத்தை 15ல் வச்சு 5 ஸ்பேஸ் விட்டு இதை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். திரு டாட் ஒரு ஸ்பேஸ், இன்ஷியல் டாட் ஒரு ஸ்பேஸ், கமாக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டு அடிக்கணும். இதுக்கு அடுத்த டிக்லேயே இதையும் 15லேயே நம்ம அடிக்கிற மாதிரி இருக்கும். ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் பெறுநர் 10ல் அடிக்கணும். 2 டிக்கு விட்டு அதே 15ல் இந்த விஷயத்தை ஃபுல்லாக டைப் பண்ணணும். இந்த ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் 2 டிக்கு விட்டு புனித ஜார்ஜ் கோட்டை அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. இந்த லைனை தனியாக சென்டர் பண்ணணும். சென்டர் பண்ணி முடித்ததுமே ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் அடுத்த டிக்லேயே 5 ஹைஃபன் கொடுத்துருப்பாங்க. அந்த 5 ஹைஃபனை அடுத்த டிக்லேயே அடிக்கணும், சென்டர் பண்ணி அடிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் ஐயா 10ல் அடிக்கணும். கமா கொடுத்துட்டு ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் 20ல் ஸ்டார்ட் பண்ணணும். 50க்குள்ளேயே முடிச்சிடணும். இதுக்குள்ளே ஹைஃபன் வந்துச்சுன்னா முன்னாடியும் பின்னாடியும் ஸ்பேஸ் வரும். பொருள் கோலன் ஒரு ஸ்பேஸ் விட்டு இந்த விஷயத்தை நம்ம டைப் பண்ணணும். நெக்ஸ்ட் லைன் வரும்போது பொருள்கிட்ட கொண்டு போயிடாமல் இந்த லெட்டருக்கு நேராக லெட்டர் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் பார்வை கோலன் ஒரு ஸ்பேஸ், இதை ஃபுல்லாக கண்டினியூவாக அடிச்சிருவோம். இந்த இடத்துல ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு அடுத்த டிக்கில் 5 ஹைஃபன் இருக்கு இல்லையா, அந்த 5 ஹைஃபனை சென்டர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் 2 டிக்கு விட்டு பேரா ஸ்டார்ட் பண்ணுங்கள். பேரா அப்படிங்கிறது 5 ஸ்பேஸ் விட்டு 15ல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். பேராவை அப்படியே நெக்ஸ்ட் லைன் நெக்ஸ்ட் லைன் அடித்து முடிச்சுட்டு ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிச்சிருங்க. ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் செகண்ட் பேரா ஸ்டார்ட் பண்ணுங்கள். செகண்ட் பேராவை 5 ஸ்பேஸ் விட்டு 15ல் வச்சு 2 புள்ளி ஒரு ஸ்பேஸ் விட்டு ஸ்டார்ட் பண்ணணும். இதெல்லாம் அடித்து முடிச்சுட்டு ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் தங்கள் நம்பிக்கையுள்ள பேர் கொடுத்துருப்பாங்க. இது ரெண்டில் எது பெருசுன்னு பாருங்கள். இங்கே 3 லைனாக கொடுத்துருக்காங்க. இந்த 3 லைனில் எது பெருசுன்னு பார்த்தீங்கன்னா மேலே இருக்க தான் பெருசுன்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து நம்ம 60லேருந்து மைனஸ் பண்ணுவோம். மைனஸ் பண்ணி என்ன டிகிரி வருதோ அந்த டிகிரியால் இது தங்கள் நம்பிக்கையுள்ள அடிச்சிருவோம். அதுக்கப்புறம் இந்த வேர்டுக்கு இந்த வேர்டை சென்டர் பண்ணணும் அப்படின்றதுனால இந்த லெட்டர்லேருந்து இந்த லெட்டரை கழித்து 2ஆல் டிவைட் பண்ணுவோம். அதே மாதிரி அதே லெட்டர்லேருந்து கீழே இருக்க லைனையும் கழித்து 2ஆல் டிவைட் பண்ணுவோம். டிவைட் பண்ணி என்ன டிகிரி வருதோ அந்த டிகிரியை நம்ம இந்த தங்கள் நம்பிக்கையுள்ள எந்த டிகிரியில் அடிச்சிருக்கோமோ அந்த டிகிரியோட ஆட் பண்ணி போடணும். இந்த ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் 2 டிக்கு விட்டு தங்கள் நம்பிக்கையுள்ள அடிச்சிட்டோம் அப்படின்னா கமாக்கு அப்புறம் 3 டிக்கு விட்டு நாலாவது டிக்கில் நேம் டைப் பண்ணுவோம். ஓப்பன் ப்ராக்கெட் இனிஷியல் டாட்டுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டு இதை ஃபுல்லாக டைப் பண்ணணும். க்ளோஸ் ப்ராக்கெட் கொடுத்துடணும். அடுத்த டிக்லேயே அரசு செயலாளர் கொடுத்துட்டு நம்ம ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிச்சிடணும். இதுதாங்க தலைமைச் செயலக கடிதம். ஸோ இந்த லெட்டரில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கேளுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு அடுத்த லெட்டர் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதுக்கு அடுத்த லெட்டர் அப்படிங்கிறது அலுவல் முறை நடவடிக்கைகள். இது எப்படி இருக்கும் அப்படின்னா நமக்கு இங்கிலீஷில் ப்ரொசீடிங்ஸ் லெட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே தான் இங்கேயும். இப்போது லெஃப்ட் சைடில் எப்போதும் போல் 10 60 அப்படின்றது மார்ஜின்ஸ் இருக்குது. இதை நம்ம என்ன செய்ய போகிறோம், ப்ளஸ் பண்ணி இந்த டைட்டிலை கழித்து ரெண்டால் டிவைட் பண்ணி போட போகிறோம். ஏன்னா இது நம்ம சென்டர் பண்ண போகிறோம் அப்படின்றதுனால ஃபஸ்ட் லைனை வந்து நம்ம எப்போதும் போல் சென்டர் பண்ணிக்கிறணும். அதுக்கப்புறம் ஹாஃப் டிக் வச்சு ஹைஃபன் போடணும். அதுக்கப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் முன்னிலை அப்படின்றத டைப் பண்ணணும். இதை இந்த லைனை ஃபுல்லாக கவுண்ட் பண்ணி எத்தனை லெட்டர் இருக்குன்னு பார்த்துட்டு அதை சென்டர் பண்ணணும். அந்த லைனை மட்டும் சென்டர் பண்ணணும். நெக்ஸ்ட் லைன் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த லெட்டருக்கு நிறைய லெட்டரை நம்ம மடக்கி அடித்து கொண்டு வந்துடலாம். இதெல்லாம் சென்டர் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. இதுக்கப்புறம் அடுத்த டிக்லேயே நம்ம 5 ஹைஃபன் போட்டு முடிச்சிடலாம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முன்னிலை அப்படின்றத அடிச்சுட்டு நமக்கு ஹைஃபன் போட்டு காமிக்கணும். இது எப்படி ஹைஃபன் போடணும் அப்படின்னா முன்னிலையில் இந்த லைனை ஃபுல்லாக சென்டர் பண்ணிடுவோம். சென்டர் பண்ணி அடிச்சிருவோம். அதுக்கப்புறம் ஹாஃப் டிக் வச்சு ஹைஃபன் மட்டும் போடுவோம். அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் டிக்கில் தான் இந்த பக்கம் இருக்கு இல்லையா, இந்த லைனை நம்ம டைப் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அடுத்த டிக்கில் எப்போதும் போல் ஹைஃபன் 5 ஹைஃபன் போட்டுடலாம். அதுக்கப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் R dot C டாட்டுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், எண்ணுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், நம்பரை டைப் பண்ணிடலாம். அதே லைனுக்கு நேராக பார்த்தீங்கன்னா டேட்டு மந்த் இயர் இருக்குது. டேட்டு மந்த் இயர் அப்படிங்கிறது ரைட் சைடில் இருக்க 60லேருந்து மைனஸ் பண்ணி என்ன டிகிரி வருதோ அந்த டிகிரியில் அடிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் பொருள் பார்வை அடிக்கணும். எப்போதும் போல் பொருள் கோலன் ஒரு ஸ்பேஸ் விட்டு அடிக்கணும். பணியாளர், அதாவது இதுக்குள்ளே வர்ற ஹைஃபனுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி பின்னாடி ஸ்பேஸ் விடணும். இந்த ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் பார்வை அடிக்கணும். கோலனுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டு அடிக்கலாம். இப்படி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அடிச்சுட்டே வரலாம். இங்கே ஃபுல் ஸ்டாப் வரும். இதுக்கப்புறம் அடுத்த டிக்லேயே 5 ஹைஃபன் போட்டு முடிச்சிடணும். இந்த 5 ஹைஃபனை சென்டர் பண்ணி தான் அடிக்கணும். ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் 5 ஸ்பேஸ் விட்டு 15ல் வச்சு இந்த பேராவை ஸ்டார்ட் பண்ணணும். இந்த ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் 2 டிக்கு விட்டு பேராவை 5 ஸ்பேஸ் விட்டு 15ல் வச்சு நம்ம டைப் பண்ணணும். 2 புள்ளி ஒரு ஸ்பேஸ் விட்டு இந்த பேராவை ஸ்டார்ட் பண்ணி இந்த ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிச்சிருங்க. மூணாவது பேராவும் அதே மாதிரி தான் 5 ஸ்பேஸ் விட்டு 15ல் வச்சு 3 புள்ளி ஒரு ஸ்பேஸ் விட்டு இந்த பேராவை ஸ்டார்ட் பண்ணணும். இந்த ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் 3 டிக்கு விட்டு நாலாவது டிக்கில் இந்த கோட்டாட்சி தலைவர் ஃபுல் ஸ்டாப்பை கவுண்ட் பண்ணி ரைட் சைடில் இருக்க 60ன்ற டிகிரியில் கழிச்சோம் அப்படின்னா கிடைக்கக்கூடிய டிகிரி தான் என்ன டிகிரியோ அந்த டிகிரியை வச்சு அடிச்சிடலாம். இந்த ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் பெறுநர் அப்படின்றத 10ல் அடிக்கலாம். அதுக்கு அடுத்த டிக்கிலேயே திருடாட்டு ஒரு ஸ்பேஸ், 2 இனிஷியலுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், அதுக்கப்புறம் நேம் டைப் பண்ணிடலாம். அதுக்கு அடுத்த டிக்லேயே கண்டினியூவாக வர்றதுனால நம்ம 2 ஸ்பேஸ் விட்டு 12ல் டைப் பண்ணணும். அது மாதிரியே 12ல் டைப் பண்ணிடுங்க. ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிச்சிருங்க. 2 டிக்கு விடுங்க.
நகல் அப்படின்றத 10ல் அடிங்க. அதுக்கு அடுத்த டிக்லேயே என்ன லைன் கொடுத்துருக்காங்களோ அந்த லைனை டைப் பண்ணுங்கள். இதனுடைய கண்டினியூ வேர்ட் டைப் பண்ணும்போது 2 ஸ்பேஸ் விட்டு 12ல் வச்சு இதை ஃபுல்லாக டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் 2 டிக்கு விட்டு ஊதியப்பட்டி கோப்பு அடிக்கணும். ஏன்னா ஃபுல் ஸ்டாப்புன்னு முற்றுப்புள்ளி வச்சுட்டாலே அதுக்கப்புறம் நம்ம விடக்கூடிய லைன் ஸ்பேஸ் அப்படிங்கிறது 2 லைன் ஸ்பேஸ், 2 லைன் ஸ்பேஸ் விடுவோம். அதே தான் நம்ம அங்கேயும் பண்ண போகிறோம். இந்த ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் ஊதியப்பட்டி கோப்பு 10லேயே வச்சு அடிச்சிடலாம். அடிச்சுட்டு ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அலுவல் முறை நடவடிக்கைகள் லெட்டர் எப்படி அடிக்கிறது அப்படின்றத பார்த்தோம். இதில் கால்குலேஷன் போடுறதுலையோ டைப் பண்ணுறதுலையோ ஏதோ டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, இதுவரையும் 5 லெட்டர் பார்த்துருக்கோம். 6வது லெட்டர் அப்படிங்கிறது இப்போ புதுசாக ஜாயின் பண்ண லெட்டர். இது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சட்ட நடவடிக்கைகள் அப்படின்ட்டு இருக்குது. இந்த லெட்டரை எப்படி டைப் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு டைட்டில் எப்போதும் போல் சென்டர் பண்ணிடுங்க. 70லேருந்து கழித்து 2ஆல் டிவைட் பண்ணி போட்டுருங்க. ஹாஃப் டிக் வச்சு ஹைஃபன் போடுங்க. அதுக்கப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் முன்னிலை அப்படின்றத அடிச்சுட்டு கோலன் வச்சுட்டு ஒரு ஸ்பேஸ் விடுங்க. ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு திரு டாட் ஒரு ஸ்பேஸ், இனிஷியல் டாட் ஒரு ஸ்பேஸ் விட்டு நீங்கள் டைப் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் லைன் அடிக்கும் போது லெட்டருக்கு நேரம் லெட்டர் அடிக்கிற மாதிரி இருக்கும். எப்போதும் போது முன்னிலை அப்படின்றத நீங்கள் சென்டர் பண்ணிடுங்க. சென்டர் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் லைனை மட்டும் இதுக்கு நேரம் அடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் நீ டாட் பே டாட் ஒரு ஸ்பேஸ், எண்ணுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ். இதை வந்து ஸ்பேஸே விடாமல் அந்த நம்பரை ஃபுல்லாக நம்ம டைப் பண்ணணும். இது எல்லாத்தையுமே நம்ம கவுண்ட் பண்ணி இதையும் நம்ம சென்டர் பண்ணணும். ஸோ இதை சென்டர் பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஹாஃப் டிக் வச்சு ஹைஃபன் போடுறோம், 2 டிக்கு விடுறோம், இதை நம்ம சென்டர் பண்ணுறோம். அதுக்கப்புறம் இதையும் சென்டர் பண்ணுறோம். இதெல்லாம் சென்டர் பண்ணி முடிச்சுட்டு 2 டிக்கு விட்டு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா திருமதின்னு இருக்குது. திருமதி இங்கே டாட் கொடுத்துருந்தாங்கன்னா டாட்டுன்னு வச்சுட்டு அப்புறமா ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும். அதுக்கப்புறம் மா டாட் இனிஷியல் டாட்டுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், நேம் கொடுத்துருக்காங்க, நேம் டைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அது கணவர் பேரா தகப்பனார் பேரான்னு கொடுத்துருப்பாங்க. அதை 10லேயே வச்சு அடிச்சிடலாம். இங்கே ஒரு ஸ்பேஸ், இனிஷியல் டாட்டுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், அவங்க என்ன நேம் கொடுத்துருக்காங்களோ அந்த நேமை டைப் பண்ணிடலாம். அந்த நேமுக்கு நேரையே பார்த்தீங்க அப்படின்னா ரைட் சைடில் மனுதாரர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நம்ம ரைட் சைடில் இருக்க 60லேருந்து மைனஸ் பண்ணி என்ன டிகிரி வருதோ அந்த டிகிரியில் அடிக்க ஆரம்பிச்சிடலாம். இதை அடித்து முடிச்சுட்டு ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் எதிர் அப்படின்றத நம்ம என்ன செய்ய போகிறோம், சென்டர் பண்ண போகிறோம். ஸ்லாஷ் எதிர் ஸ்லாஷ் அப்படின்றத மொத்தமாக கவுண்ட் பண்ணி அதை நம்ம என்ன பண்ண போகிறோம், 70லேருந்து கழித்து 2ஆல் டிவைட் பண்ண போகிறோம். இதை அடித்து முடித்ததுமே ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் 10லேயே அடிக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு 10, நெக்ஸ்ட்டு 10, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம என்ன செய்ய போகிறோம், ஓரத்துலேயே அடிக்க போகிறோம். அடித்து முடிச்சுட்டு இங்கே பின்கோட் நம்பர் வருது. இந்த ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் என்ன செய்ய போகிறோம், அப்படியே அந்த லைனை தட்டி ஸ்பேஸ் பார் தட்டி கொண்டு போனீங்கன்னா இங்கே ஒரு வேர்டு கொடுத்துருப்பாங்க. இந்த வேர்டை நம்ம என்ன செய்யணும், ரைட் சைடில் இருக்க 60லேருந்து மைனஸ் பண்ணி என்ன டிகிரி வருதோ அந்த டிகிரியில் வச்சு இந்த வேர்டை ஸ்டார்ட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் இதை ஃபுல்லாக 10லேயே நம்ம டைப் பண்ணிடுவோம். டைப் பண்ணி முடிச்சுட்டு பக்கத்துலேயே கோலன் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டு திரு டாட் ஒரு ஸ்பேஸ், இனிஷியல் டாட் ஒரு ஸ்பேஸ் விட்டு இதை டைப் பண்ணி ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிச்சிடணும். அதுக்கப்புறம் 2 டிக்கு விட்டு இதை 10லேயே அடித்து முடிச்சுட்டு பக்கத்துலேயே கோலன் வச்சுட்டு ஒரு ஸ்பேஸ் விட்டு இதை ஃபுல்லாத்தையுமே நம்ம அடித்து முடிச்சு ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் உத்தரவுன்னு கொடுத்துருக்காங்க. இதையும் நம்ம சென்டர் பண்ணுவோம். சென்டர் பண்ணி முடிச்சுட்டு ஹாஃப் டிக்கில் வச்சு ஹைஃபன் போடுவோம். இங்கே ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் 5 ஸ்பேஸ் விட்டு 15ல் வச்சு இந்த பேரா ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பேராவையும் ஒரு பேரா முடிஞ்சதுமே 2 டிக்கு விட்டு 5 ஸ்பேஸ் விட்டு 15ல் வச்சு இந்த பேராவையும் ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் 3 டிக்கு விட்டு நாலாவது டிக்கில் பதிவாளர் டாட் அப்படின்னு இருக்கு. இதை ரைட் சைடில் இருக்க 60லேருந்து மைனஸ் பண்ணி என்ன டிகிரி வருதோ அந்த டிகிரியில் அடிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் 2 டிக்கு விட்டு பெர்னர் கொடுத்துருந்தாங்கன்னா அதை 10லேயே அடிக்கணும். அதுக்கு அடுத்த டிக்கில் 10, அதுக்கு அடுத்த டிக்கில் 10, இந்த மாதிரி 10லேயே வச்சு எல்லாத்தையுமே அடித்து முடிச்சிடலாம். இதுதான் இப்போது எக்ஸ்ட்ரா ஜாயின் பண்ண ஒரு லெட்டர். மொத்தம் 2 லெட்டர் ஜாயின் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு லெட்டர் தான் இது, சட்ட நடவடிக்கைகள். இந்த லெட்டரில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. வாங்க லாஸ்ட் லெட்டர் பார்க்க போகலாம். இந்த லெட்டர் வந்து உச்சநீதிமன்ற லெட்டர். இந்த கோர்ட் லெட்டரில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லைனை எப்போதும் போல் சென்டர் பண்ணிடணும். ஹாஃப் டிக் வச்சு ஹைஃபன் போட்டுறணும். ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் இந்த லைனை தனியாக சென்டர் பண்ணிடணும். ஹாஃப் டிக் வச்சு ஹைஃபன் போடணும். அதுக்கப்புறம் ஹாஃப் டிக் வச்சு இந்த லைனை டைப் பண்ணணும். இதை அடித்து முடிச்சுட்டு அதுக்கு அடுத்த டிக்லேயே மற்றும்ன்றதை நம்ம தனியாக மடக்கி அடிக்கிற மாதிரி இருக்கும். இங்கேருந்து 2 ஸ்பேஸ் விட்டு டைப் பண்ணணும். அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த லைனை கண்டினியூவாக கொண்டு போக முடியாதுன்றதுனால திருக்கு நேர தீ இருக்கு இல்லையா, இதுக்கு நேரையே நம்ம என்ன செய்யணும், இந்த வேர்டை ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் அடுத்த டிக்லேயே இந்த இதையும் நம்ம ஸ்டார்ட் பண்ணி அடிச்சிருவோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் இந்த டே நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த நம்பர் ஃபுல்லாக அடித்து முடிச்சுட்டு ஒரு ஸ்பேஸ், எண்ணுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், இதை மொத்தமாக கவுண்ட் பண்ணி இதையும் தனியாக சென்டர் பண்ணிடணும். அதுக்கப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் இதை 10லேயே அடிப்போம், அடுத்த டிக்லேயே அடிப்போம். அதுக்கப்புறம் இதனுடைய கண்டினியூ வேர்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம 2 ஸ்பேஸ் விட்டு 12ல் அடிப்போம். லாஸ்ட் லைன் ஃபுல் ஸ்டாப் வச்சு எப்போ முடிக்கிறோமோ அந்த லைனுக்கு நேராக ரைட் சைடில் ஒரு வேர்டு கொடுத்துருப்பாங்க. அந்த வேர்டு மொத்தம் எத்தனை லெட்டர் இருக்குன்னு பார்த்துட்டு அந்த லெட்டரை நம்ம 60லேருந்து மைனஸ் பண்ணி என்ன டிகிரி வருதோ அந்த டிகிரியில் அடிக்க ஆரம்பிச்சிடணும். இங்கே ஃபுல் ஸ்டாப் கொடுக்கல அப்படின்னா நாமளாக கொடுக்கக்கூடாது, அவங்க கொடுத்துருந்தாங்கன்னா வைக்கணும், கொடுக்கல அப்படின்னா எம்டியாக விட்டுருங்க. இதுக்கப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் அந்த எதிர் அப்படிங்கிறத சென்டர் பண்ணணும் வித் ஸ்லாஸோட. அதுக்கப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் இதை நம்ம டைப் பண்ணுவோம், 10லேயே வச்சு டைப் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அதனுடைய கண்டினியூ வேர்டாக இருந்துச்சுன்னா 2 ஸ்பேஸ் விட்டு 12ல் டைப் பண்ணுவோம். இந்த லைனுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு வேர்டு இருக்கும், அந்த வேர்டை நம்ம தனியாக 60லேருந்து மைனஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் இதை 10ல் அடிப்போம், அதனுடைய கண்டினியூ வேர்டை 12ல் அடிப்போம்.
10ல் அடித்து முடிச்சுட்டு பக்கத்துலேயே கோலன் வச்சுட்டு அதுக்கு நேராக என்ன வேர்டு கொடுத்துருக்காங்களோ அந்த வேர்டை டைப் பண்ணலாம். கோலனுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், திருடாட்டுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், நேம் டைப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் அடுத்த லைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 12ல் வச்சு இதை அடிச்சுட்டு அந்த லைனுக்கு நேராக நம்ம என்ன பண்ணலாம், திரு டாட் ஒரு ஸ்பேஸ், இனிஷியல் டாட்டுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், நேம் டைப் பண்ணிடலாம். ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 டிக்கு, இது 10ல் இது 12ல் கோலன் வச்சுட்டு ஒரு ஸ்பேஸ் விட்டு இங்கே கொடுத்துருக்க விஷயத்தை டைப் பண்ணணும். அடுத்த டிக்கில் இதை டைப் பண்ணலாம். அதுக்கப்புறம் 2 டிக்கு உத்தரவு அப்படின்றத தனியாக சென்டர் பண்ணணும். சென்டர் பண்ணிவிட்டு ஹாஃப் டிக் வச்சு ஹைஃபன் போடணும். 2 டிக்கு விட்டு பேரா ஸ்டார்ட் பண்ணுறோம். 5 ஸ்பேஸ் விட்டு 15ல் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் 2 டிக்கு விட்டு 5 ஸ்பேஸ் விட்டு 15ல் ஸ்டார்ட் பண்ணுவோம். 2 டிக்கு விட்டு ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் 5 ஸ்பேஸ் விட்டு அடிக்கணும். இங்கே அதே மாதிரி தான் ஒவ்வொரு பேராவுக்கு இடையிலையும் 5 5 ஸ்பேஸ் விட்டு 15ல் வச்சு எப்போதும் போல் பேரா ஸ்டார்ட் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரியே தான் இங்கேயும் அதே மாதிரி தான். அதுக்கப்புறம் 3 டிக்கு விட்டு 4வது டிக்கில் பதிவாளரை 60லேருந்து மைனஸ் பண்ணி என்ன டிகிரி வருதோ அந்த டிகிரியில் அடிக்க ஆரம்பிச்சிடணும். அதுக்கப்புறம் ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் பெறுநர் கொடுத்துருந்தாங்கன்னா பெறுநரை 10ல் அடிச்சிடணும். அதனுடைய விஷயத்தையும் 10லேயே அடிச்சிடணும். ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிச்சிடணும். இதுதான் கோர்ட் லெட்டர், கோர்ட் மாடல். இதையுமே நல்லா அடித்து பழகிக்கோங்க. ஸோ இந்த லெட்டரில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க, நான் டவுட் கிளியர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.